படைத்தலைவன் விமர்சனம். மனித பாசம் யானையோடு கலந்து மண் வாசனையில் புனைந்த புது முயற்சி. ஆனால் வழியில் வழுவியது. சிறப்புகள். சண்முக பாண்டியன் தனது உடல் மொழி, பாவனை மற்றும் ஆக்ஷன் சண்டைகளில் நன்கு ஒட்டியிருக்கிறார். யானையுடன் உள்ள பிணைப்பு, மானியன் என்கிற யானையும் வேலு என்கிற கதாநாயகனும் இடையே உருவாகும் பாசம் திரைப்படத்தின் உணர்ச்சி மேடை. இளையராஜாவின் இசை, சில பாடல்கள் மற்றும் பின்னணி இசை படம் முழுவதும் ஒரு அழுத்தம் தருகின்றது. யானை என்கிற ஒரு அறிவுள்ள விலங்கும் வேலு என்கிற கதாநாயகனும் இடையே உருவாகும் பாசமே இந்த திரைப்படத்தின் உணர்ச்சி மேடையை அமைக்கின்றது. மனிதனும் விலங்கும் இடையே இருக்கும் உணர்வுப் பிணைப்பை மையமாகக் கொண்டு கிராமிய பின்னணியில் கட்டியெழுப்பப்பட்ட கதை இயற்கையோடு மனிதன் எப்படி வாழ்கின்றான் என்பதை நம்மறிய செய்கிறது. இளையராஜாவின் இசை இந்த படத்திற்கு உயிராகும். சில பாடல்கள் மட்டும் அல்லாமல் பின்னணி இசையும் காட்சிகளை மேலும் உணர்வூட்டமாக மாற்றுகிறது. இசை கதையின் ஒரு பகுதி போலவே செயல்படுகிறது. வேடிக்கை அல்லது பரிந்துரை. இயற்கையை நேசிப்பவர்கள், கிராமிய வாழ்வை விரும்புபவர்கள் மற்றும் விலங்குகளோடு உள்ள பாசத் தொடர்புகளை ரசிக்கக்கூடியோர் இந்த படத்தை ஒருமுறை கண்டிப்பாக காணலாம். உணர்ச்சிபூர்வமான ஒரு அனுபவமாக இருக்கும்.